இப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. நுழைஞ்சிட்டு அவரை மட்டும் பாருங்க, என்ன பண்ணிகிட்ருக்காரு, என்ன வேணும்னு மட்டும் கேளுங்க. எதுக்காண்டி இங்கனக்குள்ளே உட்காந்துருக்காருன்னு. என்னப்பா வேணும், என்ன வேணும்? ஆ, அங்கே என்ன இருக்குது? இங்கே பாரு, அங்கே என்ன இருக்குது? இங்கே திரும்புவேன். இங்கே பாருடா, என்ன வேணும்? இப்படி உக்காந்தா இங்கே வடை வாங்கி இருக்குது. இந்த வடையை ஸ்நாக்ஸ்க்காண்டி உட்காந்துருக்கார். இப்போ எடுத்தோன்னு அவருடைய முகத்தை பாரு. வடை வேணுமா? வடை இருக்கிறத கவனிச்சிட்டார். நீ சாப்பிடு. ம், சோ கீழே விழுந்துருச்சு. அவருக்கு ஸ்நாக்ஸ் வேணும்னா அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பார். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, போதும். எண்ணெய் பலகாரம்லாம் நிறையா சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் சாப்பிட்டா போதும். போதும், அவ்வளோதான். ஆ, அங்கே இருக்குது, அதெல்லாம் தர முடியாது. திருப்பி உட்காந்துருவார். அங்கே தானே இருக்குது, எடுத்து சாப்பிட வேண்டியதானே. எடுத்து சாப்பிடு, சாப்பிடுப்பா. சரி, நான் போகிறேன். நான் போட்டுமா? எடுக்கவா? போதுண்டா. என்ன பலகாரம் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் தெரியாதா? கரெக்டாக வாங்கிட்டார். போதும், எந்திரி.
போதும் போதும், அவ்வளோதான். இல்லை இல்லை இல்லை, தீந்துருச்சு. இல்லை, எந்திரி. இது என்ன பார்வை? ஏய் எந்திரி. இப்பொழுது இவர் எந்திரிக்க மாட்டார். பையன் எடுத்து தூக்கி வச்சாங்க. சரி, okay friends, bye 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 bye. எடுத்து வச்சுட்டேன், காணாமா. எடுத்து வச்சிட்டேனே. எங்கே இருக்குது? அங்கிட்டு வச்சுட்டு எங்கே இருக்குது? அங்கிட்டு இருக்கா? நீ உட்காந்துரு.